நீதிமன்ற வளாகத்திலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்ட மாயாண்டி கை கால்களை துண்டித்து முகத்தையும் சிதைத்து விட்டார்கள் பாவிகள். தருமபுரியில தான் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளாக ஒரு வழக்கறிஞரை வெட்டி படுகொலை செய்தார்கள். இப்பொழுது திருநெல்வேலியினுடைய ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில், நீதிமன்ற வளாகத்தில்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரை 7 பேர் வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஸோ நம்ம அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணம் திமுக காரந்தாயா அப்படிங்கிறாங்கப்பா. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கெல்லாம் திமுக காரன் தான் காரணம் அப்படின்னும், திமுக காரனே வந்து பல பேரை கொலை பண்ணுறாயா, திமுக காரன் என்பதனாலே நடவடிக்கை எடுக்காமல் விட்டுறாத அப்படின்னு அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமி எங்கும் கொலை எதிலும் கொலை, தமிழகம் கொலை நாடாக மாறி கிடக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார். பள்ளியிலையும் கொலை பண்ணுறாங்க, நீதிமன்றத்திலையும் கொலை பண்ணுறாங்க, வீட்லேயும் கொலை பண்ணுறாங்க, ரோட்லேயும் கொலை பண்ணுறாங்க. அதனால் எங்கும் கொலை எதிலும் கொலை அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். எதனால் அந்த முடிவுக்கு வந்துட்டாரு அப்படின்றதையும் இந்த வீடியோ நம்ம சேர்த்தே பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த கொலையில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளியை பிடித்து கொடுத்த கார்த்திக் தம்மான் என்ற வழக்கறிஞர், இந்த கொலை நடக்கின்ற போது காவல்துறையினர் எப்படி இருந்தாங்க, அதோட திருநெல்வேலியினுடைய காவல்துறையினர் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக காவல்துறையினுடைய செயலிழந்த தன்மையும் தெரியும். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற விஷயமும் தெரியும். காவல்துறையினர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். அதனால இந்த கார்த்திக் தெம்மானவர்கள் தந்த பேட்டியை தயவு செய்து பார்த்துட்டு வாங்க. உணர்ச்சி பெருக்காக இருக்கும். உணர்ச்சியை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு இந்த ஆட்சி என்னத்துக்கு அப்படின்லாம் சொல்லாம பொறுமையா கொஞ்சம் நிதானத்துடன் அடுத்து நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்றத நீங்க கொஞ்சம் கேளுங்க. அதோட இந்த மாதிரியான கொலையெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்கலாங்க.
இந்த பக்கம் வர 3 பேர் சேர்ந்து அவனை வெட்டி வெட்டுன்னு ஒருத்தன் வெட்டிட்டு இருக்காங்க. சார் வாங்க சார், போலீஸ் இருக்கிறேன் வாங்க சார், துப்பாக்கி எடுத்துட்டு வாங்க சார்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் வரலங்க. 3 பேர் அசால்ட்டை வெட்டிட்டு அன்னபூர்ணா முன்னாடி கார் எடுத்துட்டு அப்படி கிழக்க பக்கம் போறாங்க. நான் இந்த பேரிகார்டு முன்னாடி கார் அடிக்க நிப்பாட்டல நிப்பாட்ட சார் மேடம் வாங்க, ஜூலியட் மேடம் கன் எடுத்துட்டு வாங்க, வேற ஒரு கன் எடுத்துட்டு வாங்க மேடம். ஒரு போலீஸ் வரலங்க. போலீஸ் வந்தா இன்னத்துக்கு அவங்களை சுட்டு பிடிச்சி வண்டி நிப்பாட்டி இருக்காங்க ஸ்பாட்ல. ஒண்ணுமே செய்யலங்க. இவ்வளவு போலீஸ் 40 போலீஸ் இருந்து முன்னாடி ஒருத்தர் வெட்டி கொண்டுட்டு போறாங்க. இவ்வளவு போலீஸ் வேடிக்கை பாக்கு. இப்ப சாமானிய மக்கள் என்னங்க செய்வான்? போலீஸே வரலன்னா பொதுமக்கள் எப்படி வருவான்?
எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை பேர் வந்தாங்க
சார்? அதுல ஒரு 4 பேர் சார், 3 பேர் வெட்டிட்டு இருந்தாங்க சார். ஒருத்தனை பிடிச்சோம், 4 பேர் ஸ்பாட். காருக்குள்ள என்ன ஒருத்தன் வண்டி ஓட்டு, அவன் எத்தனை பேரும் தெரியல. 4 பேர் வந்து நேர்ல பார்த்தோம் சார்.
இப்ப நீங்க பிடிச்சா போலீஸ் கொடுத்தீங்க?
ஆமா சார், நாங்க தான் பிடிச்சு கொடுத்தோம். நானும் இன்னொரு போலீஸ் இன்னொரு அட்வொகேட் தான். பிடி மாப்பிள, பிடி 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 அப்படிங்க, வெட்டிட்டு வரோம், பிடி அப்படிங்க, தாய் பிடிங்க. அவனை பிடிச்சு நாங்க கொடுத்தோம். எங்களுக்கு அவசியமாங்க?
காவல்துறை
என்னங்க காவல்துறை செய்ய வேண்டியதை நாங்க செய்யறோங்க. இந்த இடத்துல காவல்துறை கேட்டு போலீஸ் என்னங்க உங்க கண்ணு வேற ஒரு இன்ஸ்பெக்டர் வேற ஒரு ஏசிடிசின்னு கேட்டா பே பேன் முடிக்காருங்க. டிசி இன்ஸ்பெக்டர் தில்லை எங்க போனாரு? மித்த இடத்துக்குலாம் போறாரு, துப்பாக்கி காட்டு வசூல் பண்ண போறாரு, எல்லா பக்கமும் போறாரு. இந்த இடத்துல அவர் எங்கெங்க போனாரு?
அவர் தயவுசெய்து மாத்துங்க. அவருடைய லட்சண போக்கில தான் இந்த கொலை நடந்திருக்கு. டியூட்டி டயத்துல எங்க போனாரு அவர்? இந்த இடத்துல டியூட்டி டயத்துல கண்ணு வச்சிருக்காங்க, எல்லாம் முடிச்ச அப்புறம் வராங்க. கண்ணு இருந்தா நீங்க பிடிச்சிருக்கலாம்லங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இல்ல, அந்த ஜூலியட் இன்ஸ்பெக்டர் மாதிரி தான் பொம்பளை எஸ் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுங்க செய்யும்? அதுவும் அப்படி நிக்கி சன்னா இப்போ எல்லாத்துக்கும் புதுசா இருக்கு. அவ வக்கீலுக்கு என்ன பழசா? நாங்களும் உயிரை துச்சமா வச்சு தான் இன்னைக்கு அவனை பிடிச்ச அந்த காரை ஒத்தாள நாம இருக்கேன். அவன் இறங்கி வெட்ட வந்தா என்ன வெட்டினதான்.
கோர்ட்டு பாதுகாப்பு ஏற்கனவே வாசல்ல கோர்ட்ல பாதுகாப்பு.
ஆமாங்க, பல 30-40 பேர் போலீஸுக்கு போட்டு இந்த போர்டு முன்னாடி தான் வெட்டுதான். போலீஸ் இங்க போல பயப்படுதாங்க. எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? அப்ப எதுக்கு டியூட்டிக்கு வரீங்க? உங்களுக்கு டியூட்டில இருக்கும் கண்ணு கொடுத்துருக்காங்களா? ஏடிஜிபி என்ன சொல்லிருக்காரு? கண்ணு எல்லாரும் வச்சுக்கோங்க. ஒரு எஸ்ஏ ரெண்டு எஸ்ஏ கூட இல்லையா? கண்ணு எங்க போனுச்சு? துப்பாக்கி வச்சு நீங்க பிடிச்சிருக்காங்க. ஃபயர் பண்ணுங்க, நாங்க மெடல் வாங்கி கொடுக்குறோங்க. அந்த கேஸை நாங்க பாத்து கொடுத்தோம். அப்பாவி மக்களை காட்டுக்குள்ள போட்டு எத்தனை சமுதாய மக்களை உள்ள வச்சு என்கவுண்டர் பண்றீங்க? இங்க பப்ளிக் ஒருத்தர் வெட்டு அவனை சுட உங்களுக்கு வக்கில்லையா? என்ன பண்ணுது போலீஸ் அப்போ? கண்ணு முன்னாடி வெட்டி சாவுதாங்க. எங்கேயோ நடந்திருந்தா பரவாயில்ல, வக்கீல் நாங்க பார்த்து சும்மா இருக்க முடியாதுங்க. இதே பக்கத்துல நாலு நாலஞ்சு வக்கீல் இருந்தா கண்டிப்பா தடுக்க தான் செய்வோம். வெட்டு வாங்கினா வாங்கினதாங்க.
இந்த சம்பவத்தால வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை.
வழக்கறிஞர் நாளைக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு நாங்க பிடிச்சு கொடுத்துருக்கோம். நாளைக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமை திருநெல்வேலி சிட்டில நடக்கு. இந்த குண்டான டிபார்ட்மெண்ட் மாத்துங்க. இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி
கோர்ட் கேம்பஸை பலப்படுத்தணும், பாதுகாப்பு பலப்படுத்தணும், பேரிகார்டு அமைக்கணும்.
எதையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு திடமான ஒரு அதிகாரி அனுப்புங்க.
ஆமா,
போது கோர்ட்ல பாதுகாப்ப கண்டிப்பான முறையில பயன்படுத்த சொல்லுங்க.
பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு இன்னைக்கு வழங்காது. சிஆர்பிஎஃப் போலீஸ் போட்டு பாதுகாப்பு கொடுக்கணும்.
பாதுகாப்ப அதிகப்படுத்த சொல்லுங்க. சிஆர்பி போலீஸ் இருக்கட்டும், அவன் சுடுவோம்ல நார்த் இந்தியா.
மெட்டல் டிடெக்டர் கிடையாது, மிஷினு நுழைவாயில மெட்டல் டிடெக்டர் கிடையாது.
கார்த்திக் தம்பான், செயற்குழு உறுப்பினர், திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கம்.
இந்த வீடியோவில் இந்த கார்த்திக் தம்மான் அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு உண்மையோ பொய்யோ, ஏன் இது நடந்தது அப்படின்றது நம்ம கொஞ்சம் ஆராய வேணுங்க. சரியா ஒரு வருடத்துக்கு முன்பாக 2023 ஆகஸ்ட் 6ஆம் தேதி ராஜாமணி என்ற ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்நத்தம் என்ற கிராமத்தில் 2வது வார்டு உறுப்பினராக இருக்கின்றார். அவரை இன்னைக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட மாயாண்டியும் அவங்களுடைய சுற்றத்தாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த ராஜாமணி என்கின்றவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர். இன்னைக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பது சாதியினால தான் நிகழ்ந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க சாதி மோதல் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, அன்னைக்கு ராஜாமணியை வெட்டி படுகொலை செய்ததன் காரணமாகவும் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக அன்றைக்கு இருந்த மோதல் காரணமாக தான் இன்னைக்கு நீதிமன்ற வளாகத்திலே வந்து மாயாண்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாயாண்டியை பொறுத்த வரைக்கும் கொலை முயற்சி வழக்கில் திருநெல்வேலி நீதிமன்றத்தில் ஆஜராவதுக்காக இருசக்கர வாகனத்தில் வருகின்றார் இந்த மாயாண்டி. ஆனால் ராஜாமணியினுடைய சுற்றத்தினார் அப்படின்னா தம்பியுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒட்டுமொத்த பேரும் கேரளா பதிவெண் கொண்ட கார்ல வராங்க. இந்த மாயாண்டியை எப்படியாவது இன்னைக்கு தீர்த்து கட்டிடணும் அப்படின்றதுக்காக. இந்த மாயாண்டி இருசக்கர வாகனத்தில் வராரு இல்லையா, அப்படி வருகின்ற போது அவர் அருகாமையில் ஒரு காரு வேகமாக வரதை கவனிக்கிறார். கவனித்த உடனே டக்குன்னு அந்த காரு மோதி விடுகிறது. அப்படி மோதின உடனே மாயாண்டி கீழே விழுந்து விடுகின்றார். மாயாண்டி கீழே விழுந்த உடனே கார்லேருந்து பரபரன்னு ஒரு 6 பேர் கீழே இறங்குறாங்க ஆயுதங்களுடன். ஓ, நம்மளை தான் வெட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாயாண்டி வேகமாக ரோட்டுக்கு ஓடியாடுறாரு, பொதுமக்கள் இருக்கின்ற இடமெல்லாம். பிறகு நீதிமன்ற வளாகத்துக்கு உள்ள வராம அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாண்டியை வெட்டி படுகொலை செய்யறதுக்காக வந்திருக்கல ஒரு கும்பல், அவங்க மடக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் தம்மான் வந்து மடக்கி பிடிச்சிடார். மீதி 3 பேர் வந்து இந்த மாயாண்டியை வெட்டி படுகொலை செய்கிறாங்க. கை கால்கள் எல்லாம் துண்டிக்கிறாங்க, முகத்தையே சிதைக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொலவெறியுடன் வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இங்கே தடுக்க வேண்டிய காவல்துறை பயந்துக்கிட்டு ஓடி போயிடுறாங்களாங்க. ஆனால் இந்த கார்த்திக் தம்மான் வழக்கறிஞர் வந்து வாங்க வாங்க தடுங்க, இவங்களை பிடிங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்கள பிடிக்கவே இல்லையாங்க. ஆனால் அந்த கார்த்திக் தம்மான் அவர்கள் இந்த கொலையில் ஈடுபட்ட ராமகிருஷ்ணனை மடக்கி பிடிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த கார்த்திக் தம்மான் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசாங்கத்தில் எங்கேயுமே யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. அதோட போச்சுன்னா இன்னைக்கு நான் அவனை பிடிச்சி கொடுத்துட்டேன், எனக்கு என்ன பாதுகாப்பு? நீதிமன்ற வளாகத்திலே இது நடக்குதுன்னா காவல்துறையினரே பயந்து நடுங்குகின்றார்கள் என்றால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? துணிச்சலாக காவல்துறை வந்து இதை தடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு வீர பதக்கமே பெற்று தந்திருப்போம். ஆனால் காவல்துறை எதற்காக இந்த அளவுக்கு வேடிக்கை பார்த்தது என்று தெரியல. ஒரு உயிர் அநியாயமாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் குதிக்கிறாரு. ஆனால் மாநகர காவல்துறை ஆணையர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாயாண்டி வெட்டி படுகொலை செய்வதற்கு முன்பாக இவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, ஏற்கனவே கொலை வழக்கில் மாயாண்டி சம்மந்தப்பட்டிருக்கின்றாரு, கொலை முயற்சி வழக்கிலும் இவர் சம்மந்தப்பட்டிருக்கின்றாரு. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தில் எதுக்கு ஆஜராகி வந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, கொலை முயற்சி வழக்குக்காக வந்து ஆஜராக வந்திருக்கிறாருங்க. ஒருவேளை கொலை வழக்குக்காக வந்து ஆஜராகதா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கும், நாங்கள் மாயாண்டிக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்போம். ஆனால் இவர் கொலை முயற்சி வழக்கில் வந்து ஆஜராகின்ற காரணத்தினால நாங்கள் உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையர், காவல்துறை ஆணையர் வந்து விளக்கம் அளிக்கின்றார். ஆனால் பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாயாண்டி கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கானா இல்லையா, இவன் கொலை குற்றவாளியா இல்லையா? அப்போது கொலை குற்றவாளி வெளியே ஜாமீனில் இருக்கிறான்னா வச்சுக்கோங்க, அவனை கண்காணிக்க வேண்டுமா இல்லையா? எந்த வழக்கில் வந்து ஆஜரானாலும் திருநெல்வேலியினுடைய சர்க்கிள் இருந்து தானே வரான். அப்போ காவல்துறை இவன் பின்னாடி வந்திருக்கணுமா இல்லையா? ஆக மொத்தத்தில் காவல்துறை எல்லாவற்றிலும் தோல்வியடைந்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சுத்தமாக கிடையாது. இன்னைக்கு நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே இது மாதிரி நடக்குதுன்னா பொதுமக்களுக்கு என்ன நடக்கும், எங்களுக்கு என்ன நடக்கும்? அதனால் நீதிமன்றத்துக்கு உள்ளே வரவங்க அத்தனை பேரையும் வந்து மெட்டல் டிடெக்டர் வச்சு கண்காணிக்கணும், சோதிக்கணும். அது மட்டும் இல்லை, நீதிமன்ற வளாகம் மட்டும் இல்லாமல் அதை சுற்றி ஒரு 50 மீட்டருக்கு யார் உலாவுறான், என்ன பண்ணுறான், எல்லா விஷயத்தையும் கண்காணிக்க வேண்டும். எங்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வழக்கறிஞர்களும் தர்ணா பண்ணாங்க. மாயாண்டினுடைய குடும்பத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா தர்ணா பண்ணாங்க. கடைசியில் காவல்துறை பேச்சுவார்த்தைக்கு பிறகு உடற்கூறு ஆய்வுக்காக மாயாண்டி உடலை கொண்டு சென்றார்கள்.
இப்போ என்ன நிலவரம் நமக்கு தெரியலைங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வேலூர் மாவட்ட பிஜேபியினுடைய ஆன்மீக பிரிவு தலைவராக இருக்கக்கூடியவர் we Vittal Kumar. இவர் திமுக ரவுடிகளால் 16/12/2024 அன்று படுகொலை செய்யப்படுகின்றாராம். பொதுமக்கள் பிரச்சினைக்காக குரல் கொடுத்து வந்த திரு விட்டல்குமார் அவர்கள் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் மேற்கு ஒன்றியம் நாகல் ஊராட்சி மன்ற தலைவரான என் பாலசேட்டு என்பவருக்கும் விட்டல்குமாருக்கும் பாலசேட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ பிஜேபியினுடைய விட்டல்குமார் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். பாஜகவினர் இந்த படுகொலையை கண்டித்தும் குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு இந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார் இல்லையா பாலசேட்டு, அவங்களுடைய மகனும் கார் ஓட்டுநரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சரணடைகின்றார்கள். அப்போ இந்த கொலையில திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவருக்கு நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறது என்ற விஷயமானது அழகா ஊருக்கே தெரியுது. தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற வளாகம், அரசு அலுவலகம் என எந்த இடத்திலும் பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைதான் நிலவுகிறது. திமுகவோ தனது கட்சியின் சமூக விரோதிகளுக்கு பதவியும் அதிகாரமும் கொடுத்து வருகிறது. உடனடியாக திரு விட்டல்குமார் அவர்கள் படுகொலையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தங்கள் கட்சிக்காரர்கள் என்பதற்காக சமூக விரோதிகளை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அதற்கான எதிர்வினைக்கும் திமுகவே பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். கட்சிக்காரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கொலைகளுக்கெல்லாம் எதிர்வினை வந்து சேருது பார்த்தீங்களா, அத்தனை எதிர்வினைக்கும் திமுகவே காரணமாக இருக்குது என்று பொறுப்பாகும். தயவு செய்து உன் கட்சிக்காரனும் யாரோ ஒருத்தர் தப்பு செஞ்சவனை கண்டிப்பாக சட்டத்தின் முன்பாக கொண்டு சென்று சீக்கிரமாக தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்களுக்கு, குறிப்பாக திமுக இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கெல்லாம் அதிகாரத்தையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க, கட்சி பதவியும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்படி ஆளுங்கட்சியில் பதவியிலும் அதிகாரத்திலும் இருந்தால் யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பண்ணுவானுங்களே. அதனால் கொலைக்கும் களவுக்கும் திமுக காரனே காரணமாக இருப்பது போல தெரியுது, ஒழுங்கா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்காருங்க. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாமே. திருநெல்வேலியில் நடந்த கொலையை சுட்டிக்காட்டி எங்கும் கொலை எதிலும் கொலை அப்படின்னு தலைப்பிட்டு இந்த திமுக ஆட்சியினுடைய அவல நிலைக்கு இன்று நீதிமன்றங்கள் கூட விதி விலக்கில்லை அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். திருநெல்வேலியில் நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். நீதிமன்ற வாயிலில் நடந்த இக்கொலையை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். என்ன பண்றது, காவல்துறையை எது தடுத்ததுன்னு பார்க்கும்போது பயம்தான் தடுத்து இருக்கிறது. நீதிமன்ற வாயில்களே அச்சமின்றி குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது என்பது mkstalin ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மீள முடியாத அளவுக்கு படு பாதாளத்தில் சென்று விட்டதனுடைய அத்தாட்சி. இது மட்டுமின்றி கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் செய்திகளில் போய் பார்த்தோம்னா, சென்னை தி நகரில் வங்கிக்குள் புகுந்து வங்கி ஊழியருடைய காதை அறுத்து இருக்கிறாங்க. சிவகங்கையில் தாயின் கண் எதிரே மகனை மர்ம கும்பல் வெட்டி கொலை. சென்னை அம்பத்தூரில் நள்ளிரவில் கஞ்சா போதையில் 5 பேருக்கு கத்தி குத்து. தனிப்பட்ட கொலைகள் தான் என்று சொல்லிவிட்டு நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் சட்டம் ஒழுங்க சரி பண்ணாம எல்லாவற்றையும் கடந்து போக போறாங்க. நிர்வாகத்திறன் துளியும் இல்லாமல் சட்டத்தின் மீதோ அதை காக்கும் இடத்தில் உள்ள அரசின் காவல்துறை மீதோ குற்றவாளிக்கு அச்சம் அறவே இல்லாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கண்டுகொள்ளாத திரு mkstalin அவர்களுக்கு கண்டனம். ஏப்பா போலீஸ்காரனை பார்த்து கூட பயப்பட மாட்டானப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். மேற்சொன்ன குற்ற செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் போட்டோ ஷூட்டிலும் மடைமாற்று அரசியலிலும் மட்டுமே செலுத்தும் கவனத்தை தனது முதல் பணியான சட்ட ஒழுங்கை காப்பதிலும் செலுத்துமாறு விடியா திமுக முதலமைச்சரை வற்புறுத்துகின்றேன். எங்கும் கொலை எதிலும் கொலை என்று சொல்லியிருக்கிறாருங்க. எங்குமே பாதுகாப்பில்லை தமிழகத்தில். உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் தொலைக்காட்சியில் செய்தி வருகின்ற பொழுது ஜெயலலிதா அவர்கள் சமூக விரோதிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த அளவு கடுமையான நடவடிக்கை இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு திருநெல்வேலியினுடைய நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே வந்து ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பது, நீதிமன்றத்துக்குள்ளேயே தருமபுரியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது என்ற கேள்விக்குறி உண்மையாகவே எழுகிறது. சரி, முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் அச்சமின்றி வாழ்வதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படக்கூடாது. நம்ம அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி சொல்வார், காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்குது, அதனால தான் இந்த வினை அப்படின்னாரு. இப்போ அதனால தான் நடந்திருக்கிறதா? காவல்துறையினுடைய கைகள் எதனால் கட்டப்பட்டிருக்குது? ஸோ காவல்துறை சுதந்திரமாக செயல்படுவதற்கு என்ன முயற்சி எடுக்க வேண்டும்? எல்லாவற்றையும் நீங்களே பதில் சொல்லுங்க. தமிழகம் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் தான் இருக்கிறதா, இல்லை எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் எதிர்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு சும்மான குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? நன்றி நண்பர்களே.